இன்றைய உணவு. நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் என்கிறார் ஆண்டவர். மீகா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஏழு அருள்வாக்கு பதினைந்து. அன்பிற்குரியவர்களே, கல்விச்சாலை ஒன்றில் விளையாட்டு விழா நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பள்ளியில் மூன்று வயது நிரம்ப பெற்ற பிள்ளைகளை அவர்களின் ஆசிரியர் வரிசையாக அழைத்து வந்து சுற்றுவட்ட பாதையில் நிறுத்தினார். நடுப்பகுதியில் குழந்தைகளின் தாய்மார் கண்கள் மட்டும் திறந்திருக்க முகம் கைக்குட்டையால் மூடப்பட்ட நிலையில் நின்று கொண்டிருந்தனர். குழந்தைகள் தங்களின் அன்னையரை அடையாளம் கண்டு அவர்களோடு இணைதல் வேண்டும். சில மணித்துளிகளில் குழந்தைகள் அவரவர் அன்னையை அடையாளம் கண்டு கொண்டவர்களாய் காலை கட்டி பிடித்து கொண்டனர். ஒரு தாய் ஒரு குழந்தை விடுபட அனைவரும் ஏன் இந்த தயக்கம், குழந்தை ஏன் அருகில் செல்லவில்லை என சுற்றி இருந்தோர் உற்று பார்த்தனர். அப்பொழுது அத்தாயின் முகமூடி அகற்றப்பட அப்பெண்ணானவள் அக்குழந்தையின் தாய் இல்லை என்றும் பணியின் நிமித்தமாக பள்ளிக்கு வர முடியாத தாய் அவளது தோழியை தன் சார்பாக அனுப்பி வைத்திருந்தாள் என்பதும் தெரிய வந்தது. இளைஞன் ஒருவன் கண்களை தவிர்த்து முகத்தை மூடிக்கொண்டவனாய் தெரு ஓரத்தில் தரையில் அமர்ந்து காய்கறி விற்று கொண்டிருந்த பெண்ணிடம் காய்களை வாங்கும் பொருட்டு விலை கேட்கின்றான். அப்பெண்ணோ சட்டென்று எழுந்து வெளிநாட்டில் வேலை பார்க்கும் தனது மகன் என்பதை உணர்ந்தவளாய் அவனை அரவணைத்து மகிழ்கின்றாள். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பதினெட்டு அருள்வாக்கு இருபத்தி நான்கு. கடவுளையே நம்பி இருப்பவர் அவர்தம் பார்வைக்குள் உள்ளவர் என அனைவரும் இன்றைய நாள் வியத்தகு செயலால் வெற்றி கண்டு மகிழ்ந்திருக்கும் நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.